Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
உனக்கு வேணும்னா கேஸ் போட்டுக்கோ, ஆனா என் வண்டியை விட்டுரு. ட்ரிபிள்ஸ் வந்த போதை கும்பல், பின்னால் விரட்டிய இளம் எஸ்ஐ, நடு ரோட்டில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் பேருந்து நிலையத்தில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். அவர்கள் உள்ளூர் மற்றும் வெளியூர் செல்வதற்காக தினந்தோறும் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் அந்த பகுதியில் அதிக அளவில் வாகன நெரிசல் ஏற்படுவதால் பாதுகாப்பு பணியில் இருக்கும் திருக்கோவிலூர் டிராபிக் போலீசார் அங்கு போக்குவரத்தை சரி செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அந்த வகையில் 31ஆம் தேதி இரவு 8 மணி அளவில் திருக்கோவிலூர் பேருந்து நிலையம் அருகே டிராபிக் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அந்த வழியாக வரும் வாகனங்களை தடுத்து நிறுத்தி அதனை ஆவணங்களை சரிபார்த்து கொண்டிருந்தனர். மேலும் சரியான ஆவணம் இல்லாமல் வாகனம் ஓட்டுபவர்களையும் ஹெல்மெட் அணியாமல் இருப்பவர்களையும் பிடித்து அபராதம் விதித்து வந்தனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் ட்ரிபிள்ஸ் வந்து கொண்டிருந்த 3 இளைஞர்கள் மேல வீதியில் இருந்து பேருந்து நிலையம் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இதை பார்த்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி விசாரணை நடத்தியுள்ளனர். போலீசார் அவர்களிடம் கேட்ட கேள்விகளுக்கு அந்த இளைஞர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை சோதித்து பார்த்தபோது டூ வீலரில் வந்த 3 இளைஞர்களும் கஞ்சா மற்றும் மது போதையில் இருந்தது தெரிய வந்தது. இதை அறிந்ததும் போலீசார் அவர்களுடைய வாகனத்தை மடக்கி பிடித்துக்கொண்டு வாகன பதிவெண்ணை வைத்து வழக்கு பதிவு செய்ய முயற்சித்தனர். ஆனால் அதற்கு ஒத்துழைக்காத அந்த கும்பல் போலீசாருடன் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது. அது மட்டுமின்றி யாரும் எதிர்பாராத சமயத்தில் போலீசாரை ஏமாற்றிவிட்டு தங்களுடைய வாகனத்துடன் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இத்தகைய சூழலில் அவர்களை துரத்திச் சென்ற போக்குவரத்து உதவி ஆய்வாளர் கார்த்திகேயன் தப்பியோடிய 3 இளைஞர்களையும் யூனியன் ஆபீஸ் சாலையில் உள்ள இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் அருகில் வைத்து மடக்கி பிடித்தார். பின்னர் அவர்கள் ஓட்டி வந்த வாகனத்தை பறிமுதல் செய்த போது திடீரென ஆத்திரமடைந்த போதை கும்பல் உதவி ஆய்வாளர் கார்த்திகேயனை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதற்கிடையில் சக போலீசார் அங்கு வருவதை பார்த்தவுடன் வினோத் என்ற இளைஞர் மட்டும் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். இதனிடையே உதவி ஆய்வாளரை தாக்கிய 2 இளைஞர்களையும் கைது செய்து திருக்கோவிலூர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அந்த 2 இளைஞர்களும் மேல வீதியைச் சேர்ந்த விக்னேஷ் மற்றும் சிபிராஜ் என்பது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அந்த 2 இளைஞர்களையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கஞ்சா போதையில் இருந்த இளைஞர்கள் போக்குவரத்து போலீசாரிடம் ரகளையில் ஈடுபட்ட வீடியோ காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
கேஸ் போடு, கேஸ் போடு, கேஸ் போடு.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.